அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியோட இடைத்தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது வெளியாகிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி ஒரு பை எலெக்ஷன் நடக்குது அப்படின்னாவே அதில் ரூலிங் பார்ட்டி யாரா இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதுதான் வழக்கம் போல நடக்குது. திமுகவுடைய வேட்பாளர் சந்திரகுமார் வந்து இப்போவே 50,000 வாக்குகளை தாண்டி போயிட்டு இருக்காரு. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் இந்த களத்துல பெரிய பேசு பொருளா இருந்தது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். ஸோ பெரியார் குறித்த விஷயமா இருக்கட்டும், இங்க அதிமுக களத்துல கிடையாது, பிஜேபி களத்துல கிடையாது அப்படிங்கிறதுனால பெரிய பேசு பொருளா இருந்த கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். ஸோ நாம் தமிழர் கட்சிக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு இந்த விஷயத்துல, ஸோ என்ன வாக்கு சதவீதம் வாங்கிட்டு இருக்காங்க, இது உங்களுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஓப்பன் அப் பண்ணி சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய திமுகவை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இந்த தேர்தலில் வந்து வேலையே பார்க்கல, வேலையே களத்துல போய் செய்யல, ஏன்னா ஏடிஎம்கே நிக்கல, பிஜேபி நிக்கல, அதனால நாங்க வேலையே செய்யல அப்படின்னு பெருமை பித்திப்பாங்கல்ல. ஸோ அதை மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் உண்மை என்ன அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட உடைச்சு சொல்லிடுறேன். 2023ல இவங்க எந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்க அப்படின்னு தெரியும். எந்த இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் அவங்க சொந்த வேலையை போட்டுட்டு போயிட்டு ஈரோடு கிழக்குல தான் இருந்தாங்க. அப்போ பை எலெக்ஷன் நடக்கிறப்போ அங்க வந்து தெரு தெருவா போனாங்க, போய் பரோட்டா சுட்டு கொடுத்தாங்க, குழந்தைய குளிப்பாட்டி விட்டாங்க, ரோடு கூட்டினாங்க அப்படின்னு 1000 விஷயம் வந்து செஞ்சாங்க. அதை டிஎம்கே ஐடிவிங்க ரொம்ப ப்ரொமோஷனா எடுத்து பண்ணாங்க. எந்த அளவுக்கு எங்க அமைச்சர்கள் வந்து இங்க போயிட்டு வேலை செய்யறாங்க பாருங்க, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றோம் பாருங்க, வார்டு வார்டா போறோம், தெரு தெருவா போறோம், நாங்க போய் பிரச்சாரம் பண்ணாத தெருவே கிடையாது அப்படின்னு பெரிய அளவுல ப்ரொமோஷன் பண்ணாங்க. பட் இப்போ நடந்ததுல பிப்ரவரி 5ஆம் தேதி. ஸோ இந்த தேர்தல் சம்பந்தமா டிஎம்கே IT wing எதுவுமே வேலை பார்க்கவே கிடையாது. அது சம்பந்தமா ஒரு போஸ்ட் கூட நீங்க பார்த்திருக்கவே முடியாது. அதாவது எங்க அமைச்சர் போய் இங்க ஓட்டு கேட்கிறாரு, இங்க போயிட்டு வேலை பார்க்கறாங்க அப்படின்னு போஸ்டே அவங்க நிறைய போடவே கிடையாது. முன்னாடி எல்லாம் பொதுவா இதை மாதிரி எலெக்ஷன் நேரம்னா போஸ்ட் போட்டு தள்ளுவாங்க, 20-30 போஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். பட் இந்த டைம் நீங்க அதை மாதிரி நிறைய போஸ்ட்டை பார்த்திருக்கவே முடியாது. உடனே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த முறை திமுக வந்து வேலையே பார்க்கல, ஏன்னா போன டைம் வந்து ஏடிஎம்கே நின்னாங்க, ஸோ அதனால அவங்க ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல வந்து போட்டி போட்டு வேலை பார்த்தாங்க. ஸோ இந்த டைம்ல வேலையே பார்க்கல அப்படின்னு தான் தோணும். பட் அது உண்மை கிடையாது. போன டைம் எந்த அளவுக்கு வேலை பார்த்தாங்களோ அதே அளவுக்கு இந்த முறையும் திமுக வந்து களத்துல வார்டு வார்டா போயிட்டு அமைச்சர்கள் போயிட்டு வேலை பார்த்திருக்காங்க. ஆனா அதை வெளியில சொன்னா அது வந்து நாம் தமிழருக்கு இன்னும் ஒரு பெருமை குடிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நிக்கிறது நாம் தமிழர் தான், ஆனா அதுக்கு எதிராக திமுக இந்த அளவுக்கு வேலை செய்யறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நாம் தமிழருக்கு பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை டிஎம்கே ஐடி செய்யாம இருந்திருக்காங்க திட்டமிட்டு. அதாவது பணம் கொடுக்கறதும் போன முறை பணம் கொடுத்த மாதிரி இந்த முறையும் பணம் கொடுத்திருக்காங்க. இந்த முறையும் ஒரு 6க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் அங்க களத்துல போயிட்டு வார்டு வார்டா போயிட்டு மக்களுக்கு பணம் கொடுத்திருக்காங்க. அதை தாண்டி ஏடிஎம்கே பொறுப்பாளர்கள் இருப்பாங்கல்ல, ஏன்னா ஏடிஎம்கே யாரும் நிக்கல, ஸோ அவங்களுக்கு லேக்ஸ் கணக்கில் இந்த மாதிரி பணத்தை வச்சுக்கோ, உனக்கு தெரிஞ்ச ஏடிஎம்கே காரங்கள்லாம் யாரும் எங்களுக்கு ஓட்டு போடலனாலும் பரவாயில்ல, நோட்டாவை கூட போட்டு போயிடுங்க, நாம் தமிழருக்கு போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சாரம். ஈரோடு கிழக்குல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா, இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஏடிஎம்கே பொறுப்பாளர்கள் யாராவது அங்க இருந்தாங்க அப்படின்னா கால் பண்ணி கேட்டு பாருங்க. ஏன்னா தேர்தல் முடிஞ்சிடுச்சு, உண்மையை ஒத்துக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரீயா பேசுறதுக்கான வாய்ப்பு உண்டு, முடிஞ்சா கேட்டு பாருங்க. அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் மேல அடுத்த விமர்சனம் என்ன வரும் அப்படின்னா, பாத்தீங்களா பெரியாரை பத்தி நாம் தமிழர் வந்து இழிவா பேசுனாங்க, அதுக்கு வந்து நாங்க பதிலடி கொடுத்துட்டோம், எந்த அளவுக்கு வந்து பெரும்பான்மையோட வாக்குல வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அடுத்து நாம் தமிழர் மேல வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டா என்ன இருக்கும் அப்படின்னா, பெரியாரை எதிர்த்து இங்க யாரும் அரசியல் பண்ணிட முடியாது அப்படிங்கிற விஷயம் தான். அது உண்மையா அப்படின்னா உண்மையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். எப்படி அப்படின்னா, நாம் தமிழர் இதுக்கு முன்னாடி வந்து அதே தொகுதியில வந்து 2023 பை எலெக்ஷன் நடக்கிறப்போ 10,000 ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க. ஸோ இப்போ உங்களுடைய ஓட்டு வந்து ஒரு 5,000 குறைஞ்சிருச்சு, இல்லை ஒரு 7,000 ஓட்டு தான் வாங்குறாங்க அப்படின்னா, ஸோ பெரியாருக்குன்னு இங்க ஒரு வாக்கு வங்கி இருக்கு. பெரியாரோட இமேஜை உடைச்சிட்டு இங்க எந்த ஒரு கட்சியும் வந்து புதுசா அந்த மண்ணில் வந்து கால் ஊன்ற முடியாது அப்படின்னு நம்ம நம்பலாம். பட் இப்போ நாம் தமிழர் இது வரைக்குமே இன்னும் பாதி வாக்குகள் கூட எண்ணி முடிக்கப்படலை. ஸோ இந்த சமயத்திலேயே நாம் தமிழருடைய வாக்கு அப்படிங்கிறது 10,000 தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த தேர்தல் முடிவுகள் வரப்போ கிட்டத்தட்ட ஒரு இவங்க வந்து ஒரு 20,000 வாக்குகள் இல்லை ஒரு 16, 17, 18, 19 எத்தனாயிரம் வாக்குகள் வந்தாலும் இது வந்து பெரியாருக்கு எதிராக இவங்க எடுத்து வச்ச இந்த பிரச்சாரத்தால இவங்களுக்கு வந்து இது நிறைய கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு வாக்கா தான் நம்ம பார்க்க முடியும். பெரியார் மண் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஈரோடு தொகுதியிலேயே நாம் தமிழர் வந்து பெரியார் இமேஜை வந்து இதை மாதிரி டேமேஜ் பண்ணி ஏற்கனவே வாங்கின வாக்கு சதவீதத்தை விட இப்போ அதிகமாகி டபுளா வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா 26 தேர்தலில் நாம் தமிழர் இந்த பெரியார் இமேஜை உடைக்கிறது அப்படிங்கிற வேலையை இன்னும் தீவிரமா பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க எல்லாரும் எல்லா கட்சிகளும் நம்பிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பெரியாரை தவிர்த்து இங்க ஒரு அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் சின்ன கட்சியிலேருந்து பெரிய கட்சி வரைக்கும் நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம். பட் அந்த விஷயத்தை உடைச்சு அவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து டபுளா மாறுது. இந்த தேர்தலில் வந்து ஒரு 14% 15% நாம் தமிழர் வாக்குகள் வந்து உறுதியா வாங்கிடுவாங்க. அப்படி பார்க்கிறப்போ இது நாம் தமிழருக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. அவங்க உழைப்பு, அவங்க கஷ்டப்பட்டது, இதுக்கெல்லாம் கிடைச்ச வெற்றி அப்படிங்க அதை எடுத்துக்கலாம். பட் அதை தாண்டி பெரியார் அப்படிங்கிற அந்த இமேஜ்ல கை வச்சும் இந்த வாக்கு சதவீதம் எடுக்கிறாங்கல்ல, ஸோ இது என்ன நினைச்சு நாம் தமிழர் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்களோ, 26 நோக்கி அவங்களுடைய பயணம் எதை நோக்கி அவங்களுடைய பயணம் போயிட்டு இருக்கோ அதுக்கு இது வந்து இந்த தேர்தல் வந்து ஒரு பெரிய அடித்தளமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் முடிவுகள் வந்து முழுசா வெளியானதுக்கு அப்புறம் இது சம்பந்தமா நிறைய விவாதங்கள்லாம் போகும், நிறைய பேர் பேசுவாங்க. அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கேட்கறதுக்கே திமுக காரங்க வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து ஆதரவா அவங்களுக்கு சாதகமா பேசுறாங்க அப்படின்னா, நாம் தமிழரை சேர்ந்தவங்க வந்து அவங்க வந்து சில விஷயங்களை பேசுவாங்க, கேட்கறதுக்கே அந்த விஷயங்கள்லாம் வந்து புதுசாகவும் இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த முடிவுகள்லாம் முழுசா வந்ததுக்கு அப்புறம் இதை பத்தி நம்ம திரும்ப பேசுவோம். பட் இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சொல்லி முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, எப்பொழுதுமே நாம் தமிழருடைய அந்த முடிவுகள் அவங்க எத்தனை வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த நாள்லாம் முடிஞ்சு நைட்டு 8 மணி 9 மணிக்கு தான் அந்த தேர்தல் கவுண்டவுன் நடக்கும்ல. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு நைட்டு 8-9 மணிக்கு தான் தெரிய வரும் முழுசா. அது வரைக்குமே வந்து அவங்க ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறது அவங்க எத்தனை ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருக்கும். பட் இந்த முறை டிஎம்கேவுக்கு அடுத்து இவங்க இருக்கிறதுனால எப்பொழுதுமே ஃபர்ஸ்ட் ரெண்டு கட்சி யார் போட்டி போடுறாங்களோ அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க கவுண்ட் அப்படிங்கிறது கரெக்டா வெளியில சொல்லப்படும். பட் இதுக்கு முன்னாடி நாம் தமிழருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனா இந்த முறை திமுக இத்தனை வாக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அடுத்து நாம் தமிழர் இத்தனை வாக்குகள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாம் தமிழர் வந்து இங்க வளர்ந்து நிக்கிறாங்க. ஏடிஎம்கே நிக்கலப்பா அதனாலதான் நிக்கிறாங்களா அப்படிங்கிறது பேச்சு கிடையாது. ஏடிஎம்கே நிக்கவே இல்லைல்ல. ஸோ அதுவே ஒரு பெரிய சவாலா எடுத்து இவங்க நின்று இதுல முன்னேறி வராங்கல்ல, அதுவே ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா தான் பாக்குறேன். திமுக வழக்கம் போல ஒரு பெரிய வெற்றியை வாங்கிட்டாங்க. அதுல யாருக்கும் எந்த ஆச்சரியமும் இருக்க போறது கிடையாது. அது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதெல்லாம் தெரிஞ்சேதான் அதிமுகவும் பிஜேபியும் நாங்க களத்துக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நாம் தமிழர் இதுக்கு முன்னாடி 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 8% ஓட்டு அப்படிங்கிறது வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த முறை வந்து 15%, 14% அப்படிங்கிறது இந்த ஈரோடு கிழக்குல அவங்களுக்கு கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுச்சு இந்த நேரத்தில் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது அவங்களுக்கு டபுள் மடங்கு இரட்டிப்பா 8% அப்படிங்கிறது 15ஆ மாறுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ 15ஆ மாறிட்டாங்க அப்படின்னா 26 நோக்குனா அவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது இன்னும் வீரியமா இருக்கும். ஏன்னா 15% அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஓட்டு சதவீதம் கிடையாது. ஒரு 25%, 26% எடுத்தா அங்க ரூலிங் பார்ட்டியாவே வந்துடலாம். ஸோ திமுக அதை மாதிரி தான் நிறைய எலெக்ஷன்ல வந்து 27% தான் போட்டி போட்டு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கூட்டணி கட்சியெல்லாம் வச்சு அப்படி பூசி மொழிகி அப்படி கெத்தா காமிச்சுப்பாங்க. ஸோ 25, 26% அப்படிங்கிறது இங்க ரூலிங் பார்ட்டியா தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஒரு கட்சி எடுக்கக்கூடிய சதவீதம். ஸோ அதுல கிட்டத்தட்ட பாதியை தாண்டி 15% வாக்குக்கு வந்துட்டாங்க நாம் தமிழர் அப்படின்னா 26 ஏதோ பெருசா நடக்கும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த தேர்தல் முடிவுகள் முழுசா வந்ததுக்கப்புறம் இது சம்பந்தமான இன்னொரு பதிவை நம்ம பேசுவோம். இந்த மாதிரி சொசைட்டியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை சமூக சீர்கேடு விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஸோ எதுவாக இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.